யாரோ மனதிலே ஏனோ கனவிலே.
கண்ணின்மை கலைவது போலே நம் காதலும் கலைந்தது இன்று. சிறகில்லா பறவை போலே மனதுக்குள் வேதனை ஒன்று.
ஏன் யுவன் இப்படி பண்ணீங்க? எதுக்காக இப்படி பண்ணீங்க? உங்களுக்கு கல்யாணம் பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்லிட்டே இருந்தீங்க. அதுக்கு இதுதான் காரணமா? கேவலம் பணமா? ச்சே, உங்களை போய் நான் நம்பிட்டேனே. நாங்க தான் முன்னாடி இருந்தே சொல்லிட்டே இருந்தோமே, நீ தான் கேட்கவே இல்ல. இப்பவாவது இவன் லட்சணத்தை நல்லா புரிஞ்சுக்கோ.
மகா, உனக்கே என்னை பத்தி தெரியும். நான் இதெல்லாம் பண்ணவே இல்லை. பணத்துக்காக நான் இப்படி பண்ணிருப்பேன்னு உனக்கு தோணுதா?
அதான் உங்க போன்ல இருந்தே நீங்க பேசிருக்கீங்களே, இதுல இருந்தே தெரியல உங்களுக்கு இந்த காதலை விட பணம் தான் பெருசா தெரிஞ்சிருக்கு. அதுக்காக தான் என்ன சுத்தி சுத்தி வந்திருக்கீங்க. இங்க பாருங்கம்மா, என் பையன் மேல நீங்க பொய்யான பழிய தூக்கி போட்டுட்டு இருக்கீங்க. என் பையன் அப்படிப்பட்ட பையனும் கிடையாது. இந்த மாதிரி வேலையெல்லாம் என் பையன் ஒரு நாளும் செஞ்சிருக்க மாட்டான். எப்படி எப்படி உன் பையன் இந்த மாதிரி காரியத்தெல்லாம் செஞ்சிருக்க மாட்டானா? ஆதாரத்தை காமிச்சதுக்கு அப்புறமும் இப்படி உங்களால நீலி கண்ணீர் வடிக்க முடியுதுல? பெரிய ஆள் தான் நீங்களாம். இப்படி ஒரு ஆதாரத்தை காமிச்சதுக்கு அப்புறமும் உன் பையனுக்கு நீ சப்போர்ட் பண்றேன்னா ஒருவேளை இந்த கூட்டு சதியில உங்களுக்கும் பங்கு இருக்குமோ என்னமோ.
இங்க பாருங்க, எங்க அம்மாவை பத்தி இன்னொரு வார்த்தை தப்பா பேசுனீங்க அவ்வளவுதான், இங்க நடக்கிறதே வேற.
யுவன், அவங்க என் அம்மா, என் அம்மா கிட்ட இப்படி பேசிட்டு இருக்கீங்க?
பின்ன நான் தப்பே பண்ணலன்னு சொல்லிட்டு இருக்கேன். உங்க அம்மா என்னடானா எங்க அம்மாவை கேவலமா பேசிட்டு இருக்காங்க.
ஓ, நீங்க தப்பே பண்ணல, இதை நாங்க நம்பணும். கையங்களமும் மாட்டினதுக்கு அப்புறமும் எப்படிதான் இப்படி பேசுறீங்களோ தெரியல. மகாக்கா, கொஞ்சம் பொறுமையா இருங்க. என்ன அப்படிலாம் பண்ணிருக்காதுக்கா.
என்னம்மா நீங்க பெரியவங்க இப்படியா இருப்பீங்க? பசங்க ரெண்டு பேர் கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்காக இப்படி ஒரு பழியை தூக்கி போடுறீங்க. பாவம் அந்த பையன். யோ பெரியவரே, நீ யார் முதல்ல? ஆமா, இந்த மொத்த குடும்பமும் சேர்ந்து இப்படி ஒரு வேலையை பார்த்துருக்கீங்க. உங்களுக்குலாம் கேவலமா இல்ல? எங்களுக்கே தெரியாம எங்க பொண்ணுக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணிருக்கீங்க. உங்களுக்குலாம் அசிங்கமா இல்ல? சித்தப்பா கொஞ்சம் பார்த்து பேசுங்க. வயசுல மூத்தவர்னு கூட மரியாதை இல்லாம இப்படி பேசிட்டு இருக்கீங்க. எப்ப அருண், உன்னெல்லாம் என் மகன் சொல்லிக்கிறதுக்கு கேவலமா இருக்கு. ஆமா, மகா உன் கூட பிறந்த தங்கச்சியா இருந்தா இப்படி ஒரு வேலையை பார்த்திருப்பியா? வயசுல மூத்தவர் மரியாதை இல்லாம பேசுறதுக்கே உனக்கு அவ்வளவு கோவம் வருது. ஆனா இந்த பொடி பையன் எங்ககிட்ட போனை பண்ணி கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு 1 கோடி ரூபாய் டீல் பேசுறான். எங்களுக்கு எப்படி இருக்கும்? நீங்க நினைக்கிற மாதிரி அவன் பணத்தாசை பிடிச்ச பையன்லாம் கிடையாது. நீங்க தான் ஏதோ தப்பா புரிஞ்சிட்டு இருக்கீங்க. இந்த ஆதாரம் கூட பொய்யானதா கூட இருக்கலாம். இதுல வேற ஏதோ ப்ராப்ளம் இருக்கு. நீங்க கொஞ்சம் பொறுமையா இருங்க.
டேய், இதுக்கப்புறமா என்ன பொறுமையா இருக்கணும்? ஏய், எங்க கூட வர போறியா இல்லையாடி? இல்ல இன்னமும் இவன் கூட தான் கல்யாணம் பண்ணணும்னு நிக்க போறியா? நான் வரேம்மா.
மகா,
என் பேர் சொல்ற தகுதி கூட உங்களுக்கு கிடையாது.
ஏய், நான் எதுவுமே பண்ணலடி, என்னை நம்பு. என் மேல உனக்கு நம்பிக்கை இல்லையா?
அதான் நம்ப வச்சு மொத்தமா கழுத்து அறுத்துட்டீங்களே. இதுக்கப்புறமும் உங்களை நம்புறதுக்கு நான் ஒன்றும் முட்டாள் இல்லை யுவன்.
அம்மாடியோ நீதான் இன்னும் சிறு பிள்ளை, தாங்காதம்மா நெஞ்சம் நீயும் சொன்ன சொல்லை பூந்தேனே நீதானே சொல்லில் வைத்தாய் முல்லை.
இங்க பாருங்க மகா, கல்யாணங்கிறது உங்களோட விருப்பம் தான். ஆனா என் பையன் அப்படிப்பட்ட பையன் கிடையாது. அப்படிலாம் பண்ணியிருக்க மாட்டான்டா. என்னை மன்னிச்சிருங்க ஆண்டி, இப்படிப்பட்டவர் கூட என்னால வாழ முடியாது. எங்க அப்பா அம்மாவுக்கு என் மேல பாசம் இல்லாம இருக்கலாம், அதுக்காக பொய்யா ஒரு ஆதாரத்தை கொண்டு வந்து இங்க காட்டணுங்கிற அவசியம் அவங்களுக்கு இல்லையே.
ஏம்மா ஆளாளுக்கு வள வளன்னு பேசி சண்டை போட்டுட்டே இருக்கீங்க. சட்டுப்பட்டுன்னு சொல்லுங்க, கல்யாணம் நடக்குமா நடக்காதா? எனக்கு வேற அடுத்த கல்யாணம் புக்கிங்ல இருக்கு. இப்ப எதுக்கு இருந்தாலும் மறைக்கிறாரு? மகா, நம்ம காதல் முதல்ல எங்க இருந்து ஆரம்பிச்சிச்சுன்னு யோசிச்சு பாரு, உனக்கே புரியும். நான் அப்படிப்பட்டவனா? இதுக்காகவா உன் பின்னாடி வந்திருக்கேன்னு நீ நினைக்கிற?
நம்ம சின்ன வயசுல இருந்தே விரும்புறோம், இல்லைன்னு சொல்லல. ஆனா உங்களுக்கு எப்பவாவது இந்த பணத்தாசை வந்திருக்கலாம்ல, அதுக்காக நீங்க என்னை ஏமாத்த நினைச்சிருக்கலாம்.
மகா, இந்த மாதிரி ஒரு தப்ப நான் பண்ணிருப்பேன்னு நீ நினைக்கிறியா? தயவு செஞ்சு என்னை நம்புடி, நான் எதுவுமே பண்ணல. எனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. நான் போய் காசு கேட்டேன்னு சொல்றத நீ நம்புற பாரு, அதுதான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஏய் என்ன இன்னமும் என் பொண்ணு மனசை மாத்துறதுக்கு என்னென்னமோ ட்ரை பண்ணிட்டு இருக்க? இங்க பாரு மகா, அவன் மனசை கலைக்க ட்ரை பண்றான். நீ தயவு செஞ்சு பிடி கொடுக்காம எங்க கூட வந்துரு. இவனா உனக்கு சரிப்பட்டு வரவே மாட்டான். பணம் பணம்னு பணத்துக்காக அலையிறவன், அதுக்காக தான் உனக்கு காதலிச்சிருக்கான். இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு எவ்வளவு நேக்க டீல் பேசுறான். நல்ல வேலை இப்பவே இவனோட சுயரூபம் தெரிஞ்சிருச்சு. இல்லைன்னா உன் நிலைமை என்ன இருக்கும்? இவன் கூட இன்னும் கொஞ்ச நாள் பழகிருந்தேனா அவ்வளவுதான், வயிற்றுல ஒரு குழந்தை கொடுத்துட்டு அவன் பாட்டுக்கு உனக்கு டாடா காமிச்சிட்டு போயிருப்பான்.
சித்தி, என்ன பேசிட்டு இருக்கீங்க?
பாத்தியாடா தம்பி என்னெல்லாம் பேசுறாங்கன்னு பாரு. இந்த பேச்செல்லாம் கேட்கறதுக்காகவா உன்னை பெத்து வளர்த்த ஆளாக்கணும்? இப்படியா உன்னை வளர்த்தோம்? இதுக்கு தாண்டா, இதுக்கு தான் அப்பவே சொன்னேன், இந்த பெரிய இடத்து சகவாசம்லாம் நமக்கு வேணான்னு.
நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், விட்டா ஓவரா பேசிட்டே இருக்கீங்க. மகா, நீ சொல்லுமா. இப்போ என் பையன் உன் கழுத்துல தாலி கட்டுவான். பணம், நகை, காசு எதுவும் எங்களுக்கு வேண்டாம். நீ எங்க வீட்டுக்கு மருமகளா வந்தா மட்டும் போதும்.
எப்பா குடும்பமா சேர்ந்து நல்லா நாடகம் நடிக்கிறீங்க. எப்படி இருந்தாலும் என் பொண்ணை உன் பையன் கல்யாணம் பண்ணிக்கிட்டா மொத்த சொத்து உங்க கையில வந்துரும். அதுக்காக தானே இந்த பிளானு.
ஏமா, சொத்து பணம் நகைன்னு அதை பத்தியே பேசிட்டு இருக்கீங்க. எங்களுக்கு தான் எதுவும் வேணாம்னு சொல்லிட்டுமே. நீங்க கொண்டு வந்த ஆதாரத்தை பொய்ன்னு நிரூபிக்கிறதுக்காக தான் என் பையனையே தாலி கட்ட சொன்னேன்.
எப்பப்பா குடும்பமா சேர்ந்து என்னமா டிராமா போடுது? ச்சே, என் பொண்ணை தலையில கட்டி எப்படியாவது எங்க சொத்தை அடைஞ்சிடணும், அதானே உங்க பிளான். ஏமா வந்ததுல இருந்து நானும் பார்த்துட்டு இருக்கேன், சொத்து பணம்னு இதை பத்தியே பேசிட்டு இருக்கீங்க. எங்களுக்கு அந்த ஆசையெல்லாம் கிடையாது.
உங்க பொண்ணு மட்டும் பிடிவாதம் பிடிக்கலைன்னா இந்த ஏற்பாடை நாங்க பண்ணியிருக்க மாட்டோம். பாத்தியாடி என்ன சொல்றாங்கன்னு? உன் பிடிவாதத்தால தான் இவ்வளவு நடக்குதான். இப்பவாவது நாங்க சொல்றது கேட்டுட்டு எங்க கூட வந்துரு.
சித்தி, எனக்கு என்னமோ இதுல சந்தேகமா இருக்கு. யுவன் அப்படிப்பட்ட பையனும் கிடையாது, இவங்க அப்படிப்பட்ட குடும்பமும் கிடையாது.
உன் பொண்டாட்டியோட சொந்த பந்தங்கிறதுக்காக அவங்களுக்கு நீ ஜால்ரா அடிச்சிட்டு இருக்க. இது என் பொண்ணோட வாழ்க்கை. கொஞ்ச நேரம் வாய் மூடிட்டு நில்லு.
மகா, யார் என்னமோ சொல்லிட்டு போட்டோம், நீ சொல்லு. நான் இதை பண்ணிருப்பேனா? சத்தியமா சொல்றேன், இப்படி ஒரு கேவலமான விஷயத்த நான் பண்ணல. நீ என்ன நம்படி. உனக்கு என் மேல நம்பிக்கை இருக்குல்ல மகா?
என்னை மன்னிச்சிருங்க, இதுக்கப்புறமும் உங்களை நம்புறதுக்கு நான் தயாரா இல்லை. நான் கிளம்புறேன். இதோட எல்லாமே முடிஞ்சு போச்சு. நான் கிளம்புறேன்.
மகா, நான் இல்லாம நீ இருந்துட மாட்ட.
இதுக்கப்புறமும் உங்க வார்த்தைகளை நம்புறதுக்கு நான் ஒண்ணும் முட்டை.
என்னங்க இப்படி ஆயிடுச்சு? திடீர்னு இவங்க வந்து இப்படி பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. தேவையில்லாம யுவன் மேல வேற பழிய போட்டுட்டு இருக்காங்க.
அதான் கையில்மா எனக்கும் ஒன்றும் புரியல. தேவையில்லாம யுவன் மேல பழி போட்டுட்டு இருக்காங்க. எல்லாம் கை கூடி வர நேரத்துல இப்படி ஆயிடுச்சு. மகாமா அவங்க பேச்சை கேட்டுட்டு இங்க இருந்து கிளம்பிட்டா அவ்வளவுதான், எல்லாமே முடிஞ்சுது. நான் போய் அவங்க கிட்ட பேசி பார்க்க போறேன்.
மச்சான், புரிஞ்சுக்காம நடந்துக்காதீங்க. நீங்க கொஞ்சம் பொறுமையா இருங்க. எதுவா இருந்தாலும் அவங்க பேசிக்கட்டும்.
என்னடி இன்னும் நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்க சொல்றியா? பாரு, அவங்க மேல அவங்க வீண் பழி போட்டுட்டு இருக்காங்க. இப்படிலாம் அப்பா பண்ணிருக்க மாட்டாரு.
ஆனா யுவனுக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லாத மாதிரி நடந்துகிட்டு இருந்தானே, ஒருவேளை அவன் தான் இதை பண்ணிருப்பானோ?
இல்ல கீர்த்தி, அப்படிலாம் இருக்காது. அப்படி இருக்க வாய்ப்பே இல்லை. இதுக்கு பின்னாடி யாரோ ஒருத்தங்க ஏதோ சதி பண்ணிருக்காங்க.
இல்ல ஆதி, நல்லா யோசிச்சு பாரு. அடிக்கடி யுவன் இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லாத மாதிரியே எல்லார்கிட்டையும் பேசிட்டு இருந்தான். ஒருவேளை அவனே இதை நிறுத்திருக்கலாம்ல.
இல்ல கீர்த்தி, எனக்கு நம்பிக்கை இருக்கு. அவர் இப்படி பண்ணிருக்க மாட்டாரு. ஒருவேளை கல்யாணத்தை நிறுத்தணும்னு நினைச்சிருந்தா கூட நம்ம கிட்ட நேரடியா சொல்லியிருப்பாரு. இப்படி தேவையில்லாம குறுக்கு வழியில யோசிச்சிருக்க மாட்டாரு. அதுவும் வெறும் பணத்துக்காக. சி, வாய்ப்பே இல்லை.
பணத்துக்காக பண்ணிருப்பான்னு சொல்ல வரல ஆதி. ஆனா கல்யாணத்துல அவனுக்கு சுத்தமா விருப்பம் இல்லை. மேபி அவன் கூட இதை பண்ணிருக்க சான்ஸ் இருக்கு.
இல்ல இல்ல, அப்படிலாம் இருக்காது. அது நீ ஃபீல் பண்ணாத, விடுடா, பாத்துக்கலாம். அவங்க என்னைக்கா இருந்தாலும் ஒண்ணு சேர போறாங்கன்னு நமக்கு தான் தெரியுமே. நீ எதுக்கு இவ்வளவு வருத்தப்படுற? அது கரெக்டு தான். ஆனாலும் எதுக்காக எல்லாம் கூடி வர நேரத்துல இப்படி ஒரு பொது பிரச்சனை வரணும்? திடீர்னு வந்து இவங்க பொய்யான பழி போட்டு ரெண்டு பேரையும் பிரிக்கிறாங்க. ஒருவேளை அம்மாவுக்கு இவன் மேல கோவம் வந்துருச்சுன்னா அதை சமாதானப்படுத்தி திரும்ப அவங்கள சேர்த்து வைக்கிறது ரொம்ப கஷ்டமாயிரும்.
ஆதி சொல்றதும் கரெக்ட் தான் கிருஷ்ணா. ஒருவேளை மகாவோட மனசு கலைச்சிட்டா என்ன பண்றது?
கயல்மா, கொஞ்சம் பதட்டப்படாத. என்ன நடக்குதுன்னு முதல்ல பார்ப்போம். அவங்க ரெண்டு பேரும் சேரணும்னு விதி இருந்தா எவ்வளவு பெரிய தடை வந்தாலும் சேர்ந்துருவாங்க. ஒருவேளை பிரியணும்னு விதி இருந்தா நீ எவ்வளவு சேர்த்து வைக்கணும்னு நினைச்சாலும் அவங்க பிரிஞ்சிருவாங்க. அதனால என்ன நடக்குதுன்னு முதல்ல பார்க்கலாம். அதுக்கப்புறம் நம்மளால முடிஞ்ச முயற்சி செய்யலாம். அப்புறம் வந்திருக்க ரெண்டு பேரும் யாரோ ஒருத்தங்க கிடையாது, மகாவோட அம்மா அப்பா, அவளை பெத்தவங்க. அவங்களுக்கு என்ன இருந்தாலும் அவளை பத்தின கவலை அவங்களுக்கு இருக்கத்தானே செய்யும்.
நீங்க ஆளாளுக்கு புரிஞ்சுக்காம ஏதாவது பேசி பிரச்சனையை பெருசாக்கிறாதீங்க. கொஞ்சம் பொறுமையா இருங்க. இந்த மறுஜன்ம கதையெல்லாம் நமக்கு வேணா தெரியலாம், ஆனா அவங்கள பொறுத்த வரைக்கும் அவ அவங்களோட பொண்ணு அவ்வளவுதான். நம்ம நினைச்ச மாதிரி நம்ம பொண்ணுக்கு ஒரு வாழ்க்கை அமைச்சு கொடுக்க முடியலன்னு அவங்க ஆதங்கத்துல பேசிட்டு இருக்காங்க. அதனால எல்லாரும் கொஞ்சம் அமைதியா இருந்து வேடிக்கை மட்டும் பாருங்க. ஐயோ மாம்சு, இங்க என்ன கிரிக்கெட் மேட்ச் நடக்குது, அமைதியா நின்று வேடிக்கை பார்க்க சொல்லிட்டு இருக்கேன். அவங்க என் அப்பா அம்மையா? டேய், அதுக்கு என்னடா பண்ண முடியும்? கொஞ்சம் அங்க பாரு, வாய்ஸ் அப்புறம் ஃபோன் நம்பர் எல்லாமே மேட்ச் ஆயிருக்கு. நம்மளால என்ன பண்ண முடியும்? இது எல்லாமே ஃபேக்கு. இத அவங்க இப்பதான் ரெடி பண்ணி கொண்டு வந்திருப்பாங்க.
அவங்க பொண்ணை பார்க்கலான்னு அவங்க வந்துட்டு இருப்பாங்க. வர வழியில இப்படி ஃபேக்கான ப்ரூஃபெல்லாம் அவங்களால எப்படி ரெடி பண்ண முடியும்?
அவர் தான் பெரிய போலீஸ் ஆச்சே, எப்படியாவது ரெடி பண்ணிருக்கலாம். அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனா இத யுவன் பண்ணிருக்க மாட்டாரு.
இது எல்லாம் நமக்கும் தெரியும். ஆனா இது அவங்களுக்கு புரிய வைக்க முடியாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் யுவன் பணத்துக்காக மகாவை கல்யாணம் பண்ண நினைச்சிருக்காங்க, அவ்வளவுதான். அந்த கோவத்துல அவங்க பேசிட்டு இருக்காங்க. கொஞ்சம் அமைதியா இருங்க. இதுல நம்ம ஏதாவது பேசினா பிரச்சனை பெருசாதான் ஆகும்.
காவிய சித்தியும் சித்தப்பாவும் எங்க? அவங்க இருந்தா இந்த பிரச்சனை ஒண்ணுமில்லாம பண்ணிடலாம்.
அட ஆமால, நான் போய் அவங்களை கூட்டிட்டு வரேன்.
அது இரு, கண்ணுக்குட்டிக்கு ஏதோ உடம்பு சரியில்லைன்னு சொல்லி அவசரமா போனாங்க. அவங்களால இப்போ உடனே வர முடியாது.
அச்சு, எதுக்கு இவங்க சண்டை போட்டுட்டே இருக்காங்க? நம்ம போய் சமாதானப்படுத்தலாமா? நம்ம அந்த அங்கிளுக்கும் ஆண்டிக்கும் ஒரு சாக்லேட் வாங்கி கொடுத்துருவோம். வாங்கி கொடுத்துட்டா ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்காம இருப்பாங்க. ஐ, ஆமால, கிண்டர் ஜாய் வாங்கி கொடுக்கலாமா? அப்பா கிட்ட காசு வாங்கி போய் கிண்டர் ஜாய் வாங்கி கொடுத்தா அங்கிளும் ஆண்டியும் சமாதானம் ஆயிடுவாங்க. அம்மா, எனக்கு ஒரு கிண்டர் ஜாய் வேணும்.
என்னது கிண்டர் ஜாயா? ஏய், அங்க என்ன கலவரம் போயிட்டு இருக்கு? இப்ப போய் கிண்டர் ஜாய் கேக்குற?
அம்மா, அதுக்கு தாம்மா அங்க அங்கிளும் ஆண்டியும் சண்டை போடுறாங்கல்ல, அதான் சாக்லேட் வாங்கி கொடுத்து சமாதானப்படுத்த போறோம்.
ஷபா, கடவுளே, முடியல. அடியே, அதெல்லாம் அவங்க சமாதானம் ஆக மாட்டாங்க. கொஞ்ச நேரம் வேடிக்கை பார்த்து நில்லு.
இல்லம்மா, ஸ்கூல்ல நான் ஃப்ரெண்ட்ஸ் கூட சண்டை போட்டா நீ சாக்லேட் வாங்கி கொடுத்து எங்க கிட்ட பேச சொல்லி சமாதானப்படுத்துவல, அதே மாதிரி அங்க அங்கிளையும் ஆண்டியும் கிண்டர் ஜாய் வாங்கி கொடுத்தா ரெண்டு பேரும் பேசிக்குவாங்க. ஆண்டி, ஆமா ஆண்டி, நான் தான் இந்த லட்சுக்கு ஐடியா கொடுத்தேன். ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருந்தா என் அம்மாவும் இப்படிதான் சமாதானப்படுத்துவாங்க.
ஷபா, ஏய், ரெண்டு பேரும் கொஞ்சம் அமைதியா நில்லுங்க.
அட போம்மா, நீ எங்களெல்லாம் சமாதானப்படுத்துவ, அவங்கள போய் சாக்லேட் வாங்கி கொடுத்து சமாதானப்படுத்தலாம்ல. பாவம், அங்க பாரு, அங்கிள் ஆண்டியும் பயங்கரமா சண்டை போடுறாங்க. பாவம் மகா ஆண்டி வேற அழுதுட்டே நிக்கிறாங்க. சாக்லேட் வாங்கி கொடுத்தா சமாதானம் ஆயிடுவாங்க.
ஏய், ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் அமைதியா இருங்கடி, இருக்கிற நிலைமை புரியாம.
அதிதி, அவங்க இருக்கிறாங்க, நம்ம போய் சாக்லேட் எடுத்துட்டு வந்து அவங்களுக்கு கொடுப்போமா?
ஏய் ஓடிடாதீங்கடி, இங்கே நில்லுங்க. இங்க பாரு லட்சு, அவங்க சண்டை போட்டுட்டு இருக்காங்க ரொம்ப கோவமா. அப்புறம் நீங்க போனீங்கன்னா உங்க ரெண்டு பேரையும் அடிச்சிருவாங்க.
என்னது அடிப்பாங்களா? அடிச்சா வலிக்குமா?
அடிச்சா வலிக்க தான் செய்யும். அதுக்கு தான் சொல்றேன், ஒழுங்கா இங்கே நில்லு, அங்கெல்லாம் போக கூடாது. ஏங்க நீங்க என்ன சொல்றீங்க? எனக்கு என்னமோ அந்த ஆள் மேலதான் டவுட்டா இருக்கு. ஏன்னா இவன் அப்படிப்பட்ட பையன் கிடையவே கிடையாது. அந்த ஆள் தான் சரியான ஃபோர்ஜரி. எப்படி இங்க வந்தானே தெரியல.
ஆமா, அந்த ஆளை பத்தி ஏற்கனவே நல்லா தெரிஞ்ச மாதிரி பேசுற.
அது அது வந்து அன்னைக்கு நம்ம நியூஸ்ல பார்த்தோம்ல, அதை வச்சு சொல்றேன். சரியான ஃபோர்ஜரி. பொண்ணுங்க விஷயத்துல இந்த அளவுக்கு கீழ்த்தனமா இருந்திருக்கானா அப்போ எப்படிப்பட்டவனா இருப்பான்? இப்ப எதுக்கு என்ன ஒரு மாதிரி பாக்குறீங்க?
இல்ல இல்ல, சும்மா பார்க்கணும்னு தோணுச்சு பார்த்தேன், அவ்வளவுதான்.
பாத்துறீங்களா? திரும்புங்க. நித்யா, நீயே வாயை கொடுத்து உளறிடாத. பழைய விஷயம் முடிஞ்சு போச்சு, திரும்ப நீயோ உளறி மாட்டிக்காத. அப்புறம் அவ்வளவுதான், இவருக்கு தெரிஞ்சா அடுத்த ஆர்டர்னு ஆடுவாரு.
மேடம், நீங்க மைண்ட் வாய்ஸ் நினைச்சு கொஞ்சம் சத்தமா பேசிட்டு இருக்கீங்க.
அதித்தி, எல்லாரும் ஃபைட்டை வேடிக்கை பார்க்கும்போது இப்படி அமைதியா நிக்கிறாங்க, யாருமே கை தட்டவே இல்ல. அட ஆமால, நம்மலாம் டிவில ஃபைட் பார்க்கும்போது கை தட்டுவாங்க, விசில் அடிப்பாங்க. நம்ம வேணா கை தட்டலாமா? அம்மா, நானும் அதித்தியும் கை தட்ட போறோம்.
என்னது கை தட்ட போறியா? நான் பல்ல தட்டி கையில கொடுத்துறேன். கொஞ்ச நேரம் ரெண்டு பேரும் சும்மா இருங்க.
ஏ மகா, சொல்றத கேளுடி, போகாத. ப்ராமிஸா சொல்றேன், நான் எதுவுமே பண்ணல, நான் உனக்கு நிரூபிக்கிறேன்.
ஒழுங்கு மரியாதையா என் கையை விட்டுருங்க.
டேய் மச்சான், என்னடா ஆச்சு? டேய், காலையில கூட கல்யாணத்தை நிறுத்த மாட்டேன்னு சொல்லிட்டு இருந்த, எப்படிடா பிளானை மாத்திட்டே என்ன? டேய், நீ வேற லூஸ் மாதிரி ஏதாவது பேசிட்டே இருக்காத. இல்ல மச்சான், கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு இது ஏதாவது பிளான் போட்டியா என்ன? மகா, நீ தப்பா எடுத்துக்காத, அவன் படிப்புக்காக மட்டும்தான் யோசிக்கிறான். டேய், கொஞ்ச நேரம் வாய் வச்சுட்டு சும்மா இருடா. மகா, அவன் ஏதோ விளையாட்ட பேசிட்டு இருக்கான். நான் சொன்னதெல்லாம் உண்மைதான், ஆனா கல்யாணத்தை நிறுத்தணும்னு நினைக்கலடி, அதுவும் கேவலம் பணத்துக்காக. சத்தியமா இப்படி ஒரு விஷயத்த நான் பண்ணல மகா.
இதுக்கப்புறமா உங்களை நம்புறதுக்கு நான் ஒன்றும் ஏமாளியில. முதல்ல கையை விடுங்க.
ஏய், சொன்னா புரிஞ்சுக்கோடி, அப்படிலாம் உன்னை விட முடியாது. நான் எதுவுமே பண்ணலன்னு சொல்றேன், நீ என்னை நம்ப மாட்டேங்கிற. ஒரே ஒரு சான்ஸ் கொடு, நான் எந்த தப்புமே பண்ணலைங்கிறத நான் நிரூபிச்சு காட்டுறேன்.
உங்களை நம்பினதுக்கு இப்படி என் கழுத்தை அறுத்துட்டீங்கல்ல. இந்த கல்யாணத்தை நிப்பாட்டிடாதீங்கன்னு உங்ககிட்ட எத்தனை தடவை சொன்னேன். ஆனா நீங்க கடைசி நேரத்துல இப்படி கழுத்து அறுத்துட்டீங்கல்ல. ஒரு ஆடு கழுத்து இருக்கிறதுக்கு முன்னாடி மாலையெல்லாம் போட்டு பெரிய மரியாதை கொடுப்பாங்க. அதே மாதிரிதான் நீங்களும் என்கிட்ட பாசமா பேசி பேசி நடிச்சு என்னை ஏமாத்திருக்கீங்க. இதுக்கப்புறமும் நான் உங்களை நம்புறதுக்கு நான் ஒன்றும் முட்டாள் இல்லை. கேவலம் பணத்துக்காகவா இவ்வளவும் பண்ணீங்க?
பணத்துக்காகவா? இவன் என்ன லூசு மாதிரி உளறிட்டு இருக்கான். இவன் பணத்துக்காகலாம் இப்படி கல்யாணத்தை நிப்பாட்டுற ஆள் கிடையாதே. ஒருவேளை வேற ஏதோ பிரச்சனை நடந்திருக்குமோ, தெரியாம உளறிட்டுமே. ஏய், என்னை ஒரு முறை நம்புடி, இந்த பணம் காசெல்லாம் எனக்கு முக்கியமே இல்லை, எனக்கு நீ தான் முக்கியம். இப்ப கூட இந்த செகண்ட் கூட உன் கழுத்துல தாலி கட்டுறேன். உன் நகை பணம் எனக்கு எதுவுமே வேணாம், எனக்கு நீ மட்டும் போதும்டி.
ஓ, உங்க முகத்திரை கிழிஞ்சதும் டிராமா பண்றீங்களா? இதுக்கு மேலே நம்புறதுக்கு நான் ஒன்றும் முட்டாள் இல்லை யுவன். நீங்க என்ன பேசினாலும் நான் இதுக்கப்புறம் உங்களை நம்ப போறதில்ல. நீங்க என்கிட்ட அன்பா பழகி பணம் வேணும்னு கேட்டிருந்தா கூட நான் கொடுத்துருப்பேன் யுவன். ஆனா காதலுங்க பேர்ல இப்படி என்னை ஏமாத்தி எங்க அப்பா அம்மா கிட்டயே டீல் பேசிருக்கீங்களே.
ஏய், அப்படிலாம் நான் யார்கிட்டயும் ஃபோன் பேசவே இல்லடி. இவங்க தான் என் மேல வீண் பழி போடுறாங்க. நீயும் நம்பிக்கிட்டு என்னை விட்டு போறேங்கிற.
கல்யாணத்தை நிப்பாட்டுறதை பத்தி தான் நீங்க என்கிட்ட பேசிட்டே இருந்தீங்க. ஆனா நான் அதுக்கு ஒத்து வரல. உடனே இப்படி ஒரு பிளானை போட்டிருக்கீங்க. நான் கூட உங்க படிப்புக்காகவும் கெரியருக்காகவும் தான் யோசிக்கிறீங்கன்னு நினைச்சேன். ஆனா இப்பதான் புரியுது, கேவலம் பணத்துக்காக. ச்சே, உங்களை மாதிரி ஒருத்தர்கிட்ட ஏமாந்துட்டேனே நினைக்கும் போது தான் எனக்கு அருவருப்பா இருக்கு. என் கையை பிடிச்சிட்டு இருக்கும்போது எனக்கு உடம்பெல்லாம் கூசுது, அவ்வளோ அருவருப்பா இருக்கு. உங்களை போய் லவ் பண்ணிட்டேன்னு நினைக்கும் போது அவ்வளோ கேவலமா இருக்கு. போய் போய் பணத்துக்காக ஒரு பொண்ணை ஏமாத்துற சீப்பான பர்சன் நீங்க.
திசையெல்லாம் நீ வரைந்த காதல் தோன்றுதே, சேர்க்கும் விதி என்றே நான் நினைக்க காலம் ஓடுதே,
நீ ஏதோ கோபத்துல பேசிட்டு இருக்க. இங்க பாரு, நான் இதை பண்ணல. ஒருவேளை உனக்கு இந்த உண்மை தெரிய வரும்போது என்னை விட அதிகமா நீ தாண்டி வருத்தப்படுவ.
அப்படிலாம் இல்லை, நான் உங்களை நம்பினேன் தான். என்னை விட அதிகமா உங்களை தான் நான் நம்பினேன். ஆனா அதுக்கு பலனை நான் அனுபவிச்சுட்டேன். இதுக்கப்புறம் நான் உங்களை என்னைக்குமே நம்ப மாட்டேன். இனி உங்க லைஃப்ல நான் இல்லை, இந்த மகா லைஃப்ல நீங்க இல்லை. இதோட எல்லாமே முடிஞ்சிருச்சு. இப்ப ஒழுங்கு மரியாதையா என் கையை விட்டுருங்க.
ஏய், நீ தானடி அடிக்கடி சொல்லிட்டே இருப்ப, நானே உங்களை விட்டு பிரிஞ்சு போனாலும் நீங்க எனக்காக வரணும்னு.
இப்ப நானே சொல்றேன், என்னை விட்டுருங்க. இதுக்கு மேல இது வேணாம். உங்களை நம்புறதுக்கு நான் தயாரா இல்லை. என்னை இப்படி ஏமாத்திட்டீங்கல்ல, இதுக்கப்புறமும் நம்பி ஏமாறுறதுக்கு என் மனசுல தெம்பில்ல. நான் வரேன், என் கையை விடுங்க.
ஏய், அதான் என் பொண்ணு சொல்றால, அவளை இதோட விட்டு இதுக்கப்புறம் அவ பின்னாடி வந்த உன்னை தொலைச்சிருவேன்.
நாங்க தான் ஆரம்பத்துல இருந்தே சொன்னோமே, நீ தான் கேட்கவே இல்லை. இப்படி ஒருத்தனை நம்பி இப்படி ஏமாந்து நிக்கிறல, உனக்கு எதெல்லாம் வேணும்டி? இனி என்னடா என் பொண்ணு கையை பிடிச்சிட்டு நிக்கிற, உனக்கு எவ்வளவு தைரியம் இருக்கணும் உன. அம்மா ப்ளீஸ் எதுவும் பேசாதீங்க. ஈவன் என் கையை விடுங்க.
இல்ல, என்னால முடியாது. நான் தான் சொல்றேன்ல மகா, எனக்கு ஒரு சான்ஸ் கொடு, ஒரே ஒரு சான்ஸ் கொடு. நான் எந்த தப்பும் பண்ணலன்னு நான் நிரூபிக்கிறேன்.
இப்படி கையும் களவுமா மாட்டினதுக்கு அப்புறமும் நீங்க திரும்ப திரும்ப என்கிட்ட எதுக்காக நடிச்சிட்டு இருக்கீங்க? தயவு செஞ்சு என் கையை விடுங்க. இதுக்கப்புறம் உங்களுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. Good bye.
நினைக்க காலம் ஓடுதே. என் கண்ணீரிலும் உன் சிரிப்பை தான் தேடி பார்க்கிறேன். நான் கண் மூடியே உன் விழிகளில் மூழ்கி போகிறேன். நீ தொலைந்தாயோ நான் தேடி தேடி வருவதற்கு, நீ தொலைந்தாயோ நான் உன்னை தேடி வருவதற்கு.
மகா, வா இங்கிருந்து போலாம். இதுக்கப்புறமாவது எங்க பேச்சு கேட்டு அடங்கி உடங்கி இரு.
அம்மாடி மகா, வாமா இங்கிருந்து போலாம்.
போலாம்ப்பா.
டேய், இதுக்கப்புறமா என் பொண்ணு தேடி வந்த அவ்வளவுதான். போன தடவை ஏதோ ஒரு லக்ல நீ உயிர் தப்பிச்சிருக்கலாம். ஆனா இதுக்கப்புறம் என்கிட்ட மோதின அவ்வளவுதான். உயிரோட இருக்கும் போதே உனக்கு நரகத்தை காட்டிடுவேன். ஒழுங்கு மரியாதை இருந்துக்கோ. டேய், என்னதாண்டா நடக்குதுங்க? டேய் நாயே, என் ஃபோன் எங்க? உன்கிட்ட தானே கொடுத்துட்டு போனேன்.